Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கௌதம் வந்து ஆட்டோ வந்து மறைக்கிறாங்க. வெங்கடேச டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. பண்ணோன்னே அவங்க வேக வேகமாக ஓடிட்டாங்க. சண்முகம்லேருந்து என்டையர் ஃபேமிலியும் நன்றி சொல்கிறாங்க நம்ம கௌதமுக்கு. நீங்கள் இந்த அளவு பெருசாக உதவி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இல்லைங்க, எனக்கு ஏதோ ஒரு தோணுச்சு இந்த பொண்ணு கத்துறதை பார்த்தோன்னே, அதனால தான் நாங்கள் இங்கே வந்தேன். யாருங்க அவர் அப்படின்னு சொல்லி வெங்கடேசை பற்றி தெரியாத மாதிரியே வந்து கௌதம் வந்து கேட்குறாங்க. ரத்னாவுக்கு முன்னாள் கணவருங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து சொன்னோன்னே, அது வேறையா, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு கௌதம் மாட்டுக்கும் நல்லவன் போல் நடிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் கௌதம் வீட்டுக்கு போய் பார்த்தா அந்த இடத்துல வைஜெயந்தி இருக்காங்க. வெங்கடேஷ் வந்து அந்த வீட்டில் தான் இருக்காங்க. என்ன கௌதம், எப்படி நடந்துச்சு சண்டையெல்லாம்? அம்மா, அந்த வெங்கடேஷ் உண்மையிலே என்னை அடிச்சிட்டாமா அப்படின்னு சொல்லும்போது, சண்முகத்தை ரத்னாவை நம்ப வைக்கணும்னா சண்டையில் அடிக்க தான் செய்யணும் தம்பி. அங்கே உட்காந்துக்கிட்டு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. நீ மட்டும் என்ன என்ன அடிக்கலையா அப்படின்னு சொல்லி பேசும்போது கௌதம் அமைதியாரு. சண்டைன்னு வந்துட்டா இது மாதிரி சில பல அடிகள் விழத்தான் செய்யும், இது இயற்கை தான். உன்னை நம்பினாங்களா? மாறி மாறி எனக்கு நன்றி நன்றின்னு சொன்னாங்க. இப்போதைக்கு அவங்க மனசில் வந்து இடம் பிடிக்கணும். எடுத்தோன்னா நீ வீரா அலோவ் பண்ணுறேன் தாம்பழ தட்டத்தை தூக்கிட்டு போனால் நம்புவாங்களா? நிச்சயம் நம்ப மாட்டாங்க. இதே மாதிரி அடிக்கடி ஒவ்வொரு சீனாக வந்து கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி அவங்க வீட்டில் உனக்குன்னு ஒரு இமேஜ் வந்து வச்சுருப்பாங்களே, கௌதம் கெட்டவனு, அந்த இமேஜை முதல்ல போக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல பையனா கௌதம் தான் கோவத்தில் அப்படி நடந்துக்கிட்டாப்லன்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க புரிஞ்சுக்கணும். மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொன்னேன். சரிம்மான்னு சொல்லிட்டு அவங்க போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னங்க நீங்கள் எனக்கு என்ன செய்ய போகிறீங்க? அந்த அறிவலனுக்கு நீங்கள் தான் தக்க பதிலடி கொடுக்கணுங்கிற மாதிரி வெங்கடேஷ் வந்து கேட்குறாங்க. வெங்கடேஷ், நீங்கள் இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் செஞ்சுருக்கீங்கன்னு எல்லாமே தெரியும். நீங்களும் கடைசி வரைக்கும் போராடி இருக்கீங்க. ஆனால் என்ன பண்ணுறது, கடைசி நேரத்தில் தான் தோக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இந்த வாட்டி நான் இருக்கேன். காயை நவுத்தும் போது பக்குவமாக பதமாக நவுத்தணும். அப்படி நவுத்தினாதான் நம்ம ஜெயிக்க முடியும். ஜெயிக்கிறதுக்கு பொறுமை தான் முக்கியம் வெங்கடேஷ். கடைசி நேரத்தில் நீங்கள் பொறுமையை காக்காதனால தான் இத்தனை நாளாக தோற்றுருக்கீங்க. நீங்கள் என்னோட அவுட் ஹவுஸ்லேயே தங்கிக்கங்க, வெளியே எங்கேயும் போகாதீங்க. வெளியே போனாலும் நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வர்றது வெளியாளுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது. நம்ம எல்லாரும் ஒரே டீம்னு சண்முகத்துக்கு தெரியாத வரைக்கும் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். வெங்கடேஷ் வந்து எப்போ பார்த்தாலும் கோவமாகவே இருக்கணும். கௌதமை பார்த்தா வெளி உலகத்துக்கு நீங்கள் ரெண்டு பேரும் நண்பனாக தெரியவே கூடாது, பழக்கம் இருக்கிற மாதிரி காட்டிக்க கூடாது. குறிப்பாக வீரா முன்னாடி இன்னும் நிறையா வந்து ட்ராமா வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. சரிங்க, உங்களுக்கு வீரா இந்த வீட்டு மருமகளாக ஆகணும், எனக்கு நான் ரத்னாவுக்கு கணவராக ஆகணும். அதுக்கு தடையாக இருக்கிறது அறிவழகன் தான். அவனை சும்மா விடாதீங்க. சரிங்க, அவனை தூக்கி உள்ளே வைக்க வேண்டியது என்னோட பொறுப்புங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் மாட்டுக்கும் அவுட் ஹவுஸ் போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த வெங்கடேசை வச்சு காயினை ஊத்துறியே, செட் ஆவானா அப்படின்னு சொல்லி வைஜெயந்தியோட அம்மா வந்து கேட்குறாங்க. அம்மா இவன் போகிறான்ல, இவனும் ஜகஜாடி கில்லாடிமா, இவன்கிட்டையும் நம்மளும் உஷாராக தான் இருக்கணும். அதானா பார்த்தேன், நீ தான் யாரையும் நம்ப மாட்டியே, நம்பிட்டா நம்மளை வந்து மாட்டி விட்டுட்டா என்ன பண்ணுறது? அதனால தான் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லாட்டி இவனுக்கு நான் பிரச்சனை பண்ணிட மாட்டேனா, வெங்கடேசன் வந்து தூக்கி உள்ளே வச்சிடலாம் நம்ம காரியம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படி சொல்றி ராசாத்திங்கிற மாதிரி அந்த இடத்துல வைஜெயந்தி அவங்க அம்மாவை வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வீட்டில் வந்து பரணி தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சுக்க, உனக்கு ஏதாவது ஜாமான் வேணும்னா சொல்லு, வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, முத்துப்பாண்டிக்கிட்ட ஏன்டா நீ உதவி வேணான்னு கேட்ட? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவன் முதல்ல அவன் தங்கச்சியை நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டோம், அப்படி பார்த்துக்கிட்டாலே சந்தோஷம்தான். சவுந்தரபாண்டியை பார்த்தாலே எனக்கு கடுப்பாக வருது. கடைசியில் சவுந்தரபாண்டி வீட்டுக்கு போய் எசக்கியும் வந்து போகிறதுக்கு எதுக்காக சம்மதம் சொன்னானே தெரியலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் தெரியாமல் கேட்டுட்டேன்டா, திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிற பத்தியா, எனக்கு என்னென்ன திங்ஸ் வேணும்னு நான் சொல்கிறேன், அதெல்லாம் எழுதிக்கிட்டுரு அப்படின்னு சொல்லும்போது நம்ம முத்துப்பாண்டி இருக்காங்களே அவங்க வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. இன்னைக்கு என்னடா இவ்வளோ கடுப்பாக வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது அந்த வெங்கடேஷ் இருக்கான் இல்லம்மா, அவன் திருப்பியும் வந்து பிரச்சனை பண்ணுறான் ரத்னா கிட்ட, எவ்வளோ போராட்டம் தெரியுமா, செல்லக்கனியை கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க பாக்கியத்துக்கிட்டேயும் நம்ம எஸ்கே கிட்டேயும். என்னது அவனா, என்னங்க நீங்கள் அவனெல்லாம் வந்து எப்படிங்க வந்து வெளியில் விட்டு வச்சுருக்கீங்க, அவனை ஏதாவது டிஷும் டிஷும் பண்ணலாம்ல, அதுக்குள்ளே அவன் ஓடிட்டான். இன்னொன்று ரத்னா வந்து பேப்பரில் வந்து எழுதி தர மாட்டேன்ட்டான். ஏன் சண்முகம் வந்து என்னோட உதவி வேணான்ட்டான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரே வீட்டில் இருக்கோம்ல, அது அவனுக்கு பிடிக்கல. நான் இத்தனை நாளாக உங்கள் வீட்டில் மாப்பிள்ளையாக வந்து இருந்தேன், வீட்டோட மாப்பிள்ளையா உங்கள் வீட்டில் இருந்தப்ப நான் இது இல்லை அது இல்லைன்னு ஏதாவது ஒரு வார்த்தை வந்து கேட்டிருப்போனா, வீட்டில் என்னென்ன இருக்கோ அதுபடி தானே வந்து நம்ம நடந்துக்கிட்டோம், தட்டு கூட புது தட்டு வேணாம் அப்படின்னு தானே சொன்னேன். ஆமாங்க அப்படி தான் நீங்கள் சொன்னீங்க. ஆனால் சண்முகம் வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம என்னோட உதவியே வேணான்னு சொல்லிட்டான். ஏன்னா நீ இந்த வீட்டுக்கு வந்துட்டியா, அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயம் அண்ணன் நம்மளை பற்றி இருக்கிற கோவம்லாம் குறைஞ்சிரும். ஏண்டி வேற வம்பே வேணாம், அவனுக்கு புரிய வச்சுட்டோன்னு வச்சுக்கியேன், அப்புறம் பாக்கியத்துக்கே வந்து தெரிஞ்சிரும், எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க, அம்மா கிட்டேயே இந்த விஷயத்த வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் எப்படியும் அம்மா சரியாவாங்க, இந்த விஷயம்லாம் அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னு தானே மல்லு கட்டிகிட்டு இருக்கோம். ஓ அண்ணனுக்கு தெரிஞ்சா அம்மா கிட்ட வந்து சொல்லிடுவாங்களா, அப்போனா அத்தை நல்லா இருக்கணும்னா நிச்சயம் நம்ம எதிரியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அண்ணனுக்கு எந்த விஷயமும் வந்து தெரியக்கூடாது, அதுக்குள்ளே அத்தையை வந்து சரிப்படுத்தியே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க நம்ம எசக்கி.
வெங்கடேஷ் திருப்பி வந்துட்டான் போல அப்படின்னு அந்த இடத்துல நம்ம சனின்னு வந்து கேட்டுட்டு சவுந்தரபாண்டிக்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஓ, இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்களா, அப்போனா அதுக்குள்ளே நானும் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா நீங்கள் திட்டம் போடுவீங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இந்த வாட்டி அவங்க என்னென்ன செய்கிறாங்கங்கிற விஷயத்த பார்த்துட்டு செயல்படுத்தலாம். ஏன்னா இந்த வாட்டி வெங்கடேஷ் மட்டும் இல்லை, அங்கே ஒரு அதிகாரி இருக்காங்க. அவங்க கடைசி நேரத்தில் நமக்கு கூட பிரச்சனையை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இத்தனை நாளாக வந்து ரத்னா மேலே பழி போட்டு அறிவன் மேலே பழி போட்டு நம்ம பேசினப்ப வெங்கடேஷை சிக்க வச்சுட்டு நம்ம மாட்டும் எஸ்கேப் ஆகிட்டோம். ஏன்னா வெங்கடேஷ் எதுவுமே நம்மளை பற்றி சொல்ல மாட்டான். ஆனால் அங்கே நமக்கும் மேலே ஒருத்தவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க நம்மளை கோத்து விட்டுட்டா அப்படின்னு சனியன் அண்ணன் வந்து சொன்னோன்னே, சனியா இன்னைக்கு தாயா சூப்பரான ஐடியா வந்து கொடுத்துருக்க, என்ன நடக்குதுன்னு தூரத்துலேருந்து வேடிக்கை பார்ப்போம், நம்ம உதவி தேவைப்படுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களே வரட்டும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம சண்முகம் வந்து ஷாப்பிங் போகலாம் செல்லக்கனி தைரியமாக இருக்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லைண்ணே இன்றைக்கி நான் வீட்லேயே இருக்கலான் இருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன நினச்சிட்டு இருக்க, நீ வந்து இருக்கணும்னா இருக்கலாம் தாராளமாக, ஒரு நாள் என்ன ரெண்டு நாள் கூட நீ இருந்துக்க, பிரச்சனை இல்லை. ஆனால் மற்றவனுக்காக வந்து யோசிச்சு நம்ம எந்த முடிவும் வந்து எடுக்கக்கூடாது, சரியா? நீ அவனுக்காக பயந்து நீ வீட்டில் இருக்கணும்லாம் சொல்லக்கூடாது. ஆனால் அவன் திருப்பியும் வந்துட்டா சண்முகத்தோட தங்கச்சி இல்லை, அவன் திருப்பியும் வந்து வம்பிழுக்க மாட்டான், நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லும்போது ரத்னா எதுவாக இருந்தாலும் தைரியமாக வந்து பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் கொஞ்ச நாளைக்கு ரத்னாவையும் சரி செல்லக்கனியும் சரி தனியாக வந்து விடக்கூடாது. ஆனால் நான் வந்து ரெண்டு பேரையும் வீட்டிலேருந்து ஸ்கூலில் கொண்டு போய் விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் என் டியூட்டியை வந்து பார்க்க போகிறேன்னு வீரலட்சுமி சொல்கிறாங்க. அதான் இவ வராளே, இவ்வளோ மீறி என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு நம்ம பரணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சந்தோஷமாக சிரிச்சோமா, அப்பனா சரி வீரலட்சுமி அக்கா இருக்காங்களே எனக்கு சந்தோஷம்தான்னு சொல்லிட்டு செல்லங்கனி வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே ரத்னா கூட அப்படியே கிளம்புறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.